ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ குக்கீஸ் அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த குக்கீஸ் ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா இன்னுமே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து oats cookies எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அது கூடவே இந்த ஓட்ஸ் குக்கீஸை வந்து நம்ம பிஸ்னஸாக எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறது நான் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக ஒரு சில டிப்ஸ் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த குக்கீஸ் செய்கிறதுக்கு நான் ஓட்ஸ், நாட்டு சக்கரை, அது கூட கோதுமை மாவு, நெய் இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஏலக்காய் வந்து எடுத்துகிட்டு அதையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் நெய்க்கு பதில் வந்து பட்டர் சேர்த்தும் இந்த குக்கீஸ் வந்து ரெடி பண்ணலாம். இன்றைக்கி வந்து நான் கீ தான் செய்ய போகிறேன், கீயில் ரெடி பண்ண போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய இந்த மாதிரி பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸும் போட்டிருக்கேன். நிறைய கேக் வீடியோஸ், ப்ரௌனிஸ் வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கேன். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எப்படி வீட்டிலேயே இருந்து ஹோம் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து கிளியராக நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். அந்த ஓட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அது கூட வந்து ஏலக்காவோட அந்த சீட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு ஓட்ஸ் வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அளவுகள் எல்லாமே நான் கீழே வந்து வழக்கம் போல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு ஈரம் இல்லாத பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் வந்து நெய் வந்து சேர்த்துக்க போகிறேன். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் அதிகமான குக்கீஸ் வந்து செஞ்சு செஞ்சுக்க போகிறேன். அதனால் நெய் வந்து அதிகளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக செய்கிறீங்க அப்படின்னா நான் கொடுத்துருக்க அளவுகள் எல்லாமே நீங்கள் பாதி அளவு செஞ்சுக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து மறுபடியும் வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம். இப்போ நெய் வந்து நான் கொஞ்சமாக நல்லா க்ரீமியாக வந்து பீட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நெய் வந்து எவ்வளோ சேர்த்துருக்கேன் அப்படின்னா நூற்றி அறுபது கிராம் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இந்த மாதிரி ஒரு பீட்டரில் வந்து போட்டு அதை வந்து நல்லா வந்து கொஞ்சம் க்ரீமியாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடவே நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்க போகிறேன். நாட்டு சர்க்கரையும் வந்து பவுடர் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதையுமே வந்து சேர்த்துட்டு நல்லா க்ரீமியாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பீட்டர் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் விஸ்கோ இல்லை ஸ்பூனோ ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து அந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். மற்றபடி வந்து இது வந்து நமக்கு ரொம்ப க்ரீமியாக வரணும் அப்படின்லாம் இல்லை, சர்க்கரை வந்து கரையணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து பீட் பண்ணி நான் எடுத்து காமிக்கிறேன். ஸோ இந்த குக்கீஸ் வந்து எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ வந்து வயசானவங்க, ஒரு சிலர் வந்து டயட்டில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களும் இந்த oats cookies வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம இந்த மைதாவோ வெள்ளை சர்க்கரையோ எதுவுமே சேர்க்க கிடையாது. எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். ஓட்ஸு, அது கூட வந்து கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், நெய், ஸோ இது எல்லாம் தான் வச்சுருக்கோம். ஸோ அதனால் வந்து தாராளமாக உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் நீங்கள் வந்து இந்த குக்கீஸ் வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் பிஸ்னஸாக செய்கிறீங்க அப்படின்னாலும் இந்த குக்கீஸை தாராளமாக வீட்டில் இருந்தபடியே ரெடி பண்ணி உங்களுக்கு நெய்பர்ஸ்க்கு, பக்கத்தில் உள்ள உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஃபஸ்ட்டு சாம்பிள் மாதிரி சாப்பிட கொடுங்க. கண்டிப்பாக இந்த குக்கீஸ் வந்து பிடிக்கலை அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஓட்ஸோட டேஸ்ட்டு, நம்ம சேர்த்துருக்க அந்த நெய்யோட டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு திரும்ப திரும்ப ஆர்டர் வந்து வரும். ஸோ அதனால் இந்த குக்கீஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஒரு ஹோம் பேக்கராக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட லிஸ்ட்டில் வந்து இந்த குக்கீஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம அந்த நெய்யும் சர்க்கரையும் சேர்த்து நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். சர்க்கரை வந்து நல்லா கரையிற அளவுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மாவெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ இந்த ஓட்ஸ் மாவு, அது கூட கோதுமை மாவு, இது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து ஓட்ஸ் வந்து சலிச்சு எடுக்கலை. நம்ம வந்து அந்த oats cookies வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. நீங்கள் அதை சலிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி நைஸ் ஆகிடும். ஸோ அதனால் வந்து ஓட்ஸ் வந்து நான் அப்படியே சேர்த்துட்டேன் பவுடர் பண்ணி. அந்த கோதுமை மாவு மட்டும் ஒரு ரெண்டு முறை வந்து சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் பேக்கிங் பவுடர் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். பேக்கிங் சோடா வந்து சேர்க்க வேணாம், பேக்கிங் பவுடர் மட்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு கால் டீஸ்பூன் வரைக்கும். நீங்கள் இந்த மெஷர்மெண்ட் வந்து பாதி அளவுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா பேக்கிங் பவுடர் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து பாலோ எக்ஸ்ட்ரா தண்ணியோ எதுவுமே நீங்கள் சேர்க்க வேணாம். ஜஸ்ட் இந்த கீ, நம்ம சேர்த்துருக்க அந்த சர்க்கரை, அது கூட வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் கோதுமை மாவு, ஓட்ஸ் மாவு, ஸோ ஏலக்காய் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன், அது கூட பேக்கிங் பவுடர். ஸோ அவ்வளோதான். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கையிலேயே நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த குக்கி டோ வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு, கையில் பிடிக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா செட்டாகி கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கையில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேவ் பண்ணி நீங்கள் வந்து குக்கியை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி குக்கி டோ ரெடி பண்ணி நல்லா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட எப்போ உங்களுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து குக்கி வந்து வீ வீட்டில் வந்து பிஸ்கெட் ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஸோ இது ரெடி பண்ணி கூட நம்ம வந்து நல்லா ஏர்டைட்டாக நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம் தாராளமாக. இப்போ நான் கையிலே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து கவுண்டர் டாப்பில் வந்து ஒரு மேட்டில் போட்டுட்டு இதை நல்லா நான் கையிலே மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த குக்கி டோ வந்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப நேரம் வந்துலாம் தேய்ச்சியெல்லாம் எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த குக்கீஸ் வந்து ரொம்ப ஹார்டாகிடும். அது வந்து ஒரு மாதிரியும் நமக்கு வந்து ஒரு நமத்து போன மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் ரொம்ப நேரம்லாம் வந்து கையில் வந்து பிசையாதீங்க. ஜஸ்ட் அது வந்து ஒரு சேஃப் மட்டும் பிடிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு பூரிக்கட்டையோ இல்லை ஒரு பட்டர் பேப்பரோ வச்சு நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி பாருங்கள் இந்த மாதிரி ஜஸ்ட் வந்து ஒரு பட்டர் பேப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு குக்கி கட்டர் வச்சு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி சேஃப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு ஐடியாவுக்கு மட்டும்தான் நான் காமிச்சிருக்கேன். பட் நான் வந்து இந்த டிசைன் வந்து நான் போடலை, எனக்கு இந்த டிசைன் வந்து செட் ஆகலை. அதனால நான் வந்து திரும்ப வந்து கையிலேயே வந்து வேறு மாதிரி ஒரு டிசைன் வந்து கொடுத்துக்கிட்டேன் குக்கி கட்டரில் ரெடி பண்ணிவிட்டு. ஸோ உங்களுக்கு வந்து என்ன மாதிரி வேணுமோ அது உங்களோட க்ரியேட்டிவ் தான். நீங்கள் எப்படி வேணாலும் இதை வந்து டிசைன் பண்ணி எடுத்துக்கலாம் தாராளமாக. ஸோ நான் வந்து இந்த மாதிரி குக்கி கட்டர் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு அந்த டிசைன் வந்து செட் ஆகலை. ஸோ அதனால் திரும்ப வந்து நான் வந்து ஒவ்வொரு குக்கியும் வந்து ஒரு முப்பது கிராம் அளவுக்கு நான் வந்து மெஷர் பண்ணி எடுத்துகிட்டு, ஸோ இந்த மாதிரி அழகாக வந்து நம்ம கையிலேயே வந்து நான் குக்கி கட்டர் இல்லாமல் கையிலேயே வந்து ரோல் பண்ணி வச்சுட்டேன். குக்கி கட்டரில் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த பிஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்குவோம் இல்லையா, அந்த பிஸ்கெட் மாதிரி நமக்கு வந்து சேஃப் வரணும் அப்படிங்கிறதுக்காக சும்மா இந்த குக்கி கட்டர் வச்சு நான் டிசைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து என்ன மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நான் அவனில் வந்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு பேட்ச் எடுத்திருக்கேன். ஸோ இதுவுமே வந்து சின்னதாக ஒரு நைஃப் வச்சு நான் வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி சும்மா ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ இது நம்மளோட விருப்பம் தான், நம்ம எப்படி வேணாலும் டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இந்த மாதிரி ஒரு நைஃப் வச்சு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துட்டு சென்டரில் ஒரே ஒரு சாக்கோ சாக்லேட், அதாவது சாக்கோ சிப்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து சென்டரில் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து குக்கீஸ் அப்படிங்கிறது குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றது. குழந்தைங்களுக்கு நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் பார்க்க அட்ராக்டிவாக கொஞ்சம் க்ரியேட்டிவாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அது அதுக்காக தான் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம வந்து நடுவில் டிசைன்ஸ் கொடுத்து ஒரு சாக்லேட்ஸ் கொடுத்து ஒரு இந்த மாதிரி நட்ஸ் ஏதாவது கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு இனிமேல் பார்க்கவும் நல்லாயிருக்கும். அதை சாப்பிட்றதுக்குமே அவங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்து நடுவில் ஒரு சாக்கோ சிப்ஸ் வந்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதில் நடுவில் வந்து நட்ஸ் வைக்கலாம், இல்லை வந்து ஏதாவது வந்து உங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணாலும் வைக்கலாம். ஸோ வந்து நட்ஸ் வந்து மேலே பவுடர் மாதிரி பண்ணி நம்ம வந்து அதை அப்படியே தூவி விடலாம். ஸோ இது எல்லாமே வந்து நம்மளோட விருப்பம் தான். ஃபஸ்ட்டு வச்சது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேக்காகி கிடச்சிருச்சு. நமக்கு நல்லா வந்து ஒரு தின்னான ஒரு குக்கியாக தான் கிடச்சிருக்கு. ரொம்ப வந்து நம்ம வந்து மொத்தமாக போட்டாலும் அது வந்து பார்த்திங்கன்னா வேகாத மாதிரி இருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. ஸோ அதனால் ரொம்ப வந்து மொத்தமாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா முறுமுறுப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் எடுத்த பேட்ச் வந்து எனக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு குக்கீஸ் வந்து இருந்துச்சு. மொத்தமாக இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜ் அளவுக்கு நீங்கள் வந்து குக்கீஸ் வந்து ரெடி பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த குக்கீஸ் செய்கிறதுக்கு எவ்வளோ செலவாகுதோ அந்த செலவுலேருந்து நீங்கள் இன்னொரு மடங்கு வந்து லாபம் வச்சு நீங்கள் வந்து தாராளமாக சேல் பண்ணலாம். இதோட எவ்வளோ வந்து சேல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். பாருங்கள், செகண்ட் டைம் நம்ம வந்து ரெடி பண்ணோம் இல்லையா, நடுவில் அந்த சாக்கோ சிப்ஸ் வச்சு ஸோ அழகாக வந்து பேக்காகி வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த குக்கீஸ் பிஸ்னஸ் தாராளமாக எடுத்து செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எல்லாேருக்கும் ஃபஸ்ட்டு வந்து செஞ்சு கொடுங்க.
கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக கொண்டு போங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.